கங்காதேவியின் திருமணம். இது மகாபாரத கதையின் தொடர்பதிவு. சந்தனு மன்னனான பிறகு வேட்டையாட காட்டுக்கு சென்றான். அவன் அங்கு வேட்டையாடிக் கொண்டிருக்கும் பொழுது கங்கை நதிக்கரையில் இருந்து அழகில் சிறந்த கங்காதேவி நடந்து வருவதை பார்த்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்த நொடியில் காதல் கொண்டனர். கங்காதேவியின் அழகில் மயங்கிய சந்தனு, பெண்ணே, உன்னை போன்ற அழகான கன்னியை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை. உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என்னை நீ திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்டான். கங்காதேவியும் வெட்கத்தோடு, மன்னா, உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதிக்கிறேன். ஆனால் சில நிபந்தனைகள் உண்டு. என்னை பற்றி தாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. நான் என்ன செய்தாலும் உங்களை மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் உலகமே வெறுக்கும் காரியத்தை செய்தாலும் ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்றார். மேலும் இந்த நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதித்தால் நம் இருவருக்குமான திருமண ஏற்பாடுகளை செய்யலாம் என்றார். கங்காதேவியின் மேல் கொண்ட ஆசையால் சந்தனு அந்த நிபந்தனைகளுக்கு சம்மதித்தான். பின் சந்தனுவிற்கும் கங்காதேவிக்கும் திருமணம் நடந்தது. இருவரும் இன்பமாக வாழ்ந்து பல வருடங்கள் கழித்து கங்காதேவி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அக்குழந்தையை பெற்றெடுத்தவுடன் மன்னன் முன்பு கங்கையில் வீசினான்.